ம். இதெல்லாம் தனித்தனி.
சரிய பொதுமக்கள் இனி எல்லாம்
நாளைக்கு ரெண்டை தமிழடியான் இன்றைக்கு கனக நியூஸ் எடுத்துட்டு
நியூஸ் எடுத்து தமிழ்நாடு என்று இன்றைக்கு கணக்கணப்பாக இருக்கும்.
ம்.
ஆ அவர் எடுத்துருப்பார், அவர் போட்டுருப்பார் நினைக்கிற நேரம் நாங்கள் பார்க்கல.
ம்.
சரி, நாங்கள் செய்திகள் முடிவடைந்து இங்கே வருவோம்.
இனி நாங்கள் ஆசிய தலையங்கத்தை பார்த்துட்டு விளைக்கிடுவோம்.
என்ன அறிஞர் என்ன ஒன்றும் போடையில.
ம்.
அந்த அறிஞர் கருத்து என்ன பண்ணுவார்? தை பிறந்தால் வழி பிறக்கும், அவ்வளோதான். தை பிறந்தால் வழி பிறக்கும், தங்கமே தங்கம், நெல்லு சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம்னு ஒரு பழைய பாட்டு கிடக்கு.
ம்.
ம்
ஐயா தொடங்கி போட்டு கீழே இதை வில்லங்க கொண்டு போட்டுக்கிறார்.
இல்லைங்க தானே போடுவார். வலம்புரி கிரிபத் வழங்கும் பண்பாடு தமிழ் மக்களுக்குரியதல்ல. கிரிபத் பால் சோறு, அதுதான் அது கன இடங்களில் பால் சோறு கொடுக்கணும்.
ம்.
இது எங்கள தமிழர்களுக்குரியது அல்ல இல்லையே.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதிய வருடத்தின் ஆரம்ப வேலைகள் நேற்று அனைத்து அரசு அமைப்புகளிலும் தொடங்கி வைக்கப்பட்டன.
ம்.
தேசிய கொடியேற்றுதல், உறுதிமொழி எடுத்தல் என்ற நிகழ்வுகளோடு புதிய வருடத்துக்கான வேலைகள் ஆரம்பமாகின.
ம்.
உண்மையில் ஒவ்வொரு வருட தொடக்கத்திலும் அரச பணியாளர்கள் சத்திய பிரமாணம் எனும் உறுதிமொழியை எடுத்துக்கொள்வது ஒரு சிறந்த நடைமுறையாகும்.
ம்.
இந்தியா போன்ற நாடுகளில் குறித்த உறுதிமொழி சத்திய பிரமாணம் பல சந்தர்ப்பங்களில் நடந்தாகின்றன.
ம்.
இவ்வாறு உத்தியோகத்தர்கள் உறுதிமொழி எடுப்பதனூடு தங்களின் பணிகளை சிறப்பாக ஆற்றுவதை ஊக்குவிப்பதாக அமையும்.
ம்.
அந்த வகையில் நேற்றைய தினம் அரசு அலுவலகங்களில் அனைத்து அரச பணியாளர்களும் ஒன்று கூடி அந்தந்த திணைக்கள தலைவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து பணியாளர்களுக்கு சத்திய பிரமாணம் செய்து வைத்தனர்.
ம்.
ம் சத்திய பிரமாணத்தோடையே போகக்கூடாது.
ம்.
ம் இருந்தும் மேற்படி நிகழ்வுகளுடன் கிரிபத் எனும் பால்சோறு வழங்குமாறு அரச சுற்று நிருபத்தில் ஏலவே தெரிவிக்கப்பட்ட விடயம்தான் இங்கு சர்ச்சைக்கும் குழப்பத்துக்கும் வழிவகுக்குது.
<laughs>
அதை அப்படியே அதை போட்டுட்டு நம்ம போடக்க நம்ம மாறி அப்படியே பால் சோறு
இல்லை, அவங்க கிரிபத்தன் தானே போடுவாங்க.
ம்
நாங்கள் வேணுமெண்டா மாறி போ சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். நாங்கள் சாப்பிடக்கூடாது அல்ல பால் சோறுனா நாங்கள் பொங்கலாக்கி விடுறானே.
ம். பொங்கி விட்றானே. ஆ, என்ன பிரச்சனை?
இப்போ அதுக்கு அவன் பால் சோத்துக்கு நாங்கள் சர்க்கரையை போட்டுவிட்டா விஷயம் முடிச்சு.
செய்ய முடியுது சொல்லி சாப்பிட்றாங்க.
சர்க்கரைக்கையும் ஏலக்காயும் கச்சாரையும் போட்டுவிட்டோம். ஆ விஷயம் முடிச்சு.
ம். ம்.
அதாவது வருட தொடக்கத்தில் தேசிய கொடி ஏற்றி உறுதிமொழி எடுத்த பின்பு பாச்சோறு வழங்குமாறு கூறப்பட்டதனால் தமிழர் பிரதேசத்தில் உள்ள அரச திணைக்களங்கள், பிரதேச செயலகங்கள் பாச்சோறு வழங்குவதற்காக பெரும் பாடுபட வேண்டியதாயிற்று.
ம். ம். ம்.
அதாவது முக்கிய விழாக்கள், பண்டிகைகளின் போது பால்சோறு வழங்குகின்ற நடைமுறை சிங்கள மக்களின் பண்பாடு. தமிழ் மக்களை பொறுத்தவரை அவர்கள் சர்க்கரை பொங்கல் சர்க்கரை பொங்கலை வழங்குகின்ற பண்பாட்டை உடையவர்கள்.
<laughs>
இங்குதான் பாச்சோறு செய்வதில் தமிழ் பிரதேசங்களில் உள்ள அரச திணைக்களங்கள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளன.
ம்.
எனவே இந்த நிகழ்வாக இருந்தாலும் சிங்கள மக்கள் தங்களின் பண்பாட்டுக்கும் நடைமுறைக்குமான சிற்றுண்டிகளையும் உணவுகளையும் பரிமாறும் போது தமிழ் மக்கள் தங்களின் பண்பாட்டுக்கு அமைவாக சிற்றுண்டி வகைகளை வழங்குவதான ஏற்பாடுகள் இருத்தல் வேண்டும்.
ம்.
இங்குதான் சுற்று நிறுவனங்களை தயாரிக்கும் போது இன சமத்துவம் பற்றிய அவதானிப்புகள் மிகவும் அவசியமாகின்றன. இதுக்குள்ள எனக்கு ஒரு நினைவு வருது என்னண்டா, இந்த சுற்று நிறுவனத்தை பற்றி என்ன எங்கள்கிட்ட ஒரு பழைய ஒரு சிறுக்கா அவர் இப்போ இறந்துட்டார் தெரியாது இருக்கிறாரு, அவருக்கு சொன்ன ஞாபகம் என்ன, எங்கள்கிட்ட இந்த தமிழர்கள் தானே அந்த பழைய சுற்று நிறுவனத்தை கடைப்பிடிக்கிறாங்க.
ம். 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 ஆ.
ஓ அந்த வடை இருபது ரூபா விற்கையும் ரெண்டு ரூபா வடை சுற்றுநிறுவத்தை வச்சுட்டு இருப்பாங்களாம் என்று ஒரு நகைச்சுவையாக சொன்னவர். எனக்கு அந்த ஞாபகம் வந்தது.
ம்.
எப்போ சொன்னவர், அந்த இப்போ டக்குன்னு ஒரு ஞாபகம் வந்து.
ம். ம்.
இங்குதான் சுற்று நிறுவனங்களை தயாரிக்கும் போது இன சமத்துவம் பற்றி அவதானிப்புகள் மிகவும் அவசியமாகின்றன. ஆம், அண்மையில் யாழ்ப்பாணத்தில் அரச உத்தியோகத்தர்களுக்கு நடந்த சிங்கள மொழிப்பயிற்சி வகுப்பின் நிறைவில் அனைத்து தமிழ் பெண் உத்தியோகத்தர்களும் சிங்கள பெண்கள் போல சாரி அணியுமாறு, அனைத்து தமிழ் ஆண் உத்தியோகத்தர்களையும் சிங்கள ஆண்கள் போல சாரம் ஷர்ட் அணியுமாறும் சம்பந்தப்பட்ட சிங்கள போதனாசிரியர் கட்டளையிட்ட சம்பவம் அரச உத்தியோகத்தர்கள் மத்தியில் கடும் பேசுபொருளாகி ஆகியிருந்தது பேசப்படும் பொருளாகி இருந்தது.
ம்.
சரியா?
ம்.
ஆக தேவையில்லாத திணிப்புகளை மேற்கொண்டு அமைதியாக இருக்கின்ற சூழலை எவரும் குழப்பாமல் பார்த்துக் கொள்வது அரசாங்கத்தின் தலையாய கடமையாகும். அதுக்குள்ளே இல்லையே, நாங்கள் என்னத்தை செய்தாலும் எவரோட சேர்ந்திருந்தாலும் எங்கண்ட பண்பாடு எங்கண்ட பாரம்பரியம் ஒன்று இருக்கு, அதிலிருந்து நாங்கள் விலகக்கூடாது இல்லையே?
திணிக்கக்கூடாது. ம். அது சரி.
அது சரிதானே?
ம்.
நாங்களும் குடிக்கிற ஆக்களோட சேர்ந்து இருக்கலாம். நான் குடிக்கல குடிக்க மாட்டேன்னு எனக்கு ஒரு கொள்கை இருந்தால் நான் சூடாக மட்டும் குடிச்சோன்னு இருக்கலாம். அவன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் உடையக்கூடாதுக்காக அதுலேருந்து மிக்சர் சாப்பிட்டு சூடாக குடிக்கும். அதுக்காக நான் போய் வில்லங்கமாக குடிச்சு குடிக்கக்கூடாது.
குடி குடிச்சு கொண்டு நிற்கணும்.
சரி என்ன குடிக்க குடிக்கக்கூடாது இல்லையே?
குடிக்க.
அப்போ எங்கண்ட பாரம் எங்கண்ட கொள்கை எங்கண்ட பாரம்பரியம் ஒன்று இருக்குது.
ம்.
அதுக்காக அவர் என்னென்று சொல்லுவார், சிங்கள மாதிரி சரத உடண்டு அது ஒரு நாடகம் செய்யலாம்.
ம்.
அந்த நிகழ்விலே ஒரு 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 நிகழ்வு ஒன்று செய்யக்க அது சிங்கள சாரியம் கொடுத்து சிங்கள சாரம் கொடுத்து ஒரு பாட்டை சிங்கள பாட்டை பாடி பாயல். அதுக்காக நாங்கள் எல்லாத்தையும் மாற்றி போட்டு என்ன சிங்களாக்கள் தமிழ் உடையத்தான் அணிய விரும்பினோம்னு அவை சாரியெல்லாம் இந்த பக்கம் இல்லாதவங்க போட்டு கட்டுக்கணும்.
ம்.
நாங்கள் போய் இந்த அப்போ வில்லங்கத்துக்கு எங்கண்ட பண்பாட்டை கன பேர் விரும்பி வராங்க, நாங்கள் மற்றவண்ட பண்பாட்டை விரும்பி பேத்தனமாக போகக்கூடாது இல்லையே? வெளிநாட்டு பட்டியல் வெளிநாட்டு உடுப்பு மாதிரி உடுத்து தெரிகிறாங்க இல்லையே?
<laughs>
ஆனால் வெள்ளைக்காரிகள் சாரியும் கொடுத்தோண்டு வெள்ளைக்காரர் வேட்டியும் வெள்ளை சீட்டும் போட்டுக்கொண்டு உங்கள் வரணும் நல்லூர்.
வரலாம். ம்.
அப்போ எங்கள்ட எங்கள்ட பாரம்பரியத்தை நாங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது.
விட்டுடக்கூடாது.
ஆசிரியர் கருத்து மிகவும் நல்ல கருத்து. அவருக்கு நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.